திமுக பேச்சுவார்த்தை குழு இரண்டாம் நாளாக அதன் தோழமை கட்சிகளுடன் அண்ணா அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. காங்கிரசுடன் மட்டும் தேர்தல் உடன்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் பிற கட்சிகளின் நிலை என்ன என்பது குறித்து அங்கிருக்கும் நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, எந்தெந்த கட்சிகளுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது, அதன் முடிவுகள் எப்போது வெளியாக இருக்கிறது?
திமுக காங்கிரஸ் இடையேயான நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடானது ஏற்பட்டிருக்கிறது. பிற தோழமை கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையை இறுதி செய்து கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வர திமுக திட்டமிட்டிருக்கிறது. திமுகவினுடைய பேச்சுவார்த்தை குழுவானது நேற்று கூடியது. அது காலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருக்கிறது. அதேபோன்று மனிதநேய மக்கள் கட்சியும் தாங்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகளின் பட்டியலை அளித்து சென்றிருக்கிறது. இந்த மூன்று கட்சிகளிடமும் நேற்று முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த கட்சிகள் அனைத்தும் தங்களுக்கு 3 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும், 2 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று திமுக தரப்பிலிருந்தும் இந்த 3 கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் அதற்கு ஏற்ற வகையில்தான் இந்த பேச்சுவார்த்தையானது முடிவுக்கு வரும் என்றும், நாமல் வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற ஒரு சூழலில் நீங்கள் இந்த ஒரு தொகுதியை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இரண்டாம் நாளாக பேச்சுவார்த்தையானது நடைபெறுகிறது. நேற்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கட்சிகள் இரண்டாம் கட்டமாக இன்றைக்கும் கலந்து கொள்கிறது. அது தவிர்த்து விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மதிமுக கட்சிக்கும் இன்றைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் இன்று அண்ணா அறிவாலயத்திலே இந்த பேச்சுவார்த்தையிலே ஈடுபட இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையிலே அந்த கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெறுகிறதா என்ற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு வந்தது. 2 நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அழைப்பு திமுக தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது தொடங்கப்படவிருக்கிறது. அதே போன்று இன்று இரவு 7 மணிக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு தொகுதி ஒதுக்கப்படவிருப்பதாக திமுக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதால் IUML திமுக இடையேயான தொகுதி உடன்பாடு இன்று இரவு முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தேவா, நேற்று வந்து மூன்று கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள நிலையில இன்றைக்கு வந்து இரண்டு கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தையானது நடத்த இருக்கிறது. இந்த நிலையில வேறு எந்தெந்த கட்சிகள் வந்து திமுக கூட்டணியோட பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறது? இந்த தொகுதிகள்லாம் ஒதுக்கப்பட்டு எப்போது வந்து இறுதி செய்யப்பட இருக்கிறது?
திமுக பொறுத்தவரை இன்றைக்குள்ளாக இந்த தனது தோழமை கட்சிகளுடன் கூட்டணியை இறுதி செய்து எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருந்தது. ஆனால் திமுக தரக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கையும் மற்ற தோழமை கட்சிகள் தாங்கள் விரும்பக்கூடிய தொகுதியின் எண்ணிக்கைக்குமான வித்தியாசம் பெரிய அளவில் இருந்ததன் காரணமாக இந்த பேச்சுவார்த்தையானது இரண்டாம் கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு வரக்கூடிய மதிமுகவும் தங்களுக்கு 4 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று ஏற்கனவே கேட்டிருக்கிறது. அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தங்களுக்கு 3 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தினையும் தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இன்றைக்கு பேச்சுவார்த்தையானது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. இந்த வாரத்திற்குள்ளாக இந்த தோழமை கட்சிகளுடன் தொகுதி எத்தனை தொகுதிகள் என்பது குறித்த உடன்பாடை நிறைவு செய்து கையெழுத்திடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. எனவே அதற்கு அடுத்ததாக எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சுவார்த்தையும் செல்ல இருக்கிறது.
தேவா, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.